அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aadhi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 30/5/2024 வைகாசி மாதத்தின் 17ஆம் நாள் வியாழக்கிழமை காலை 11:22 பிறகு அஷ்டமி திதியானது ஆரம்பம். இன்று வைகாசி மாதத்தின் தேய்பிறை சதாசிவாஷ்டமி. இன்றைய நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க இரவு தூங்கும் முன், அதாவது காலை 11:22 பிறகு இரவு தூங்கும் முன் எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ, எந்த இடத்துல நீங்க இருந்தாலும் சரி, பூஜையில் அமர்ந்துதான் செய்யணும்னு கிடையாது. இது ஒரு முத்திரை வழிபாடு, ரொம்ப எளிமையான விஷயம்தான். எப்படி மந்திரமும் மாந்திரிகமும் தந்திரமும் வேலை செய்யுதோ அதை போலவே இந்த முத்திரையும் இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து உங்களுக்கு தேவையானவற்றை ரொம்ப எளிதாக ரொம்ப சீக்கிரமா பெற்றுக் கொடுக்கும். நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, மந்திரம் சொல்லும் போது சில முத்திரைகளை பயன்படுத்துவாங்க. அது மாதிரி அரசியல்வாதிகளாகட்டும், பெரிய பெரிய பணக்காரர்களாகட்டும், நம்ம நினைப்போம் அவங்க வந்து இது அவங்களுடைய மேனரிசம், கையை இப்படி வச்சிருக்காங்க, கையை இப்படி அடிக்கடி செய்யறாங்க அப்படின்னு. ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முத்திரையை பயன்படுத்துறாங்க. நீங்க நிறைய பிரபலங்களை பாருங்க, அவங்களுடைய கை அசைவுல சில முத்திரைகள் இருக்கும். அதை போலத்தான் நீங்களும் கோடீஸ்வர யோகம் பெற நீங்கள் நினைத்ததை அடைய சில முத்திரைகளை கையாளலாம். இன்று சதாசிவாஷ்டமி. வாராகி தேவியையும் கால பைரவரையும் நீங்க இருக்கிற இடத்துலயே இருந்து மனதார நினைச்சிட்டு, இப்ப நான் உங்களுக்கு டிஸ்பிளேல ஒரு முத்திரை காட்டுறேன். இந்த முத்திரைய கண்களை மூடி 3 நிமிடங்கள், நான் இடது கையில செய்து காட்டின போட்டோ உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டுவேன். நீங்க ரெண்டு கையிலையுமே செய்யணும். உங்களுடைய ரெண்டு கையையும் நல்லா சுத்தமா கழுவிக்கோங்க. ஏதாவது வாசனை திரவியங்கள் இருந்தது அப்படின்னா அதை நல்லா கையில அப்ளை பண்ணிட்டு, இப்ப படத்துல காட்டியிருக்கோம் இல்லையா, இதே மாதிரி முத்திரையை முதல்ல உங்க கையில வச்சு உங்க கைகளை உங்க தொடை மேல வச்சுக்கோங்க. இடது கைய இடது தொடை மேல, வலது கைய வலது தொடை மேல. 3 நிமிடங்கள் கண்ணை மூடி உங்களுக்கு என்ன நடக்கலையோ, என்ன நடக்கணும்னு நீங்க விரும்புறீங்களோ அது இந்த பிரபஞ்சத்திடமிருந்து உங்களுக்கு சீக்கிரமா கிடைக்கணும் அப்படின்னு மனதார நினைத்துட்டு அந்த எண்ணங்கள் மட்டுமே தான் உங்ககிட்ட இருக்கணும். முத்திரையை பயன்படுத்தும் போது ரொம்ப முக்கியம், நம்மளுக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த எண்ணங்கள் நம்ம புருவ மத்தியில வந்து உட்கார்ற வரைக்கும் நினைக்கணும். எப்பவுமே பாருங்களேன், நீங்க ஒரு விஷயத்தை நினைச்சிட்டே இருக்கும்போது அது புருவ மத்திக்கு நீங்க கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ண அலைகள் வந்து அமைதியாயிடும்.
இந்த முத்திரையை பயன்படுத்தும் போதும் நீங்க நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது அது உங்க புருவ மத்திக்கு வந்த பிறகு பிரபஞ்சத்தோடு இணைந்து அது செயல்பட ஆரம்பிச்சிரும். இந்த முத்திரையை 3 நிமிடங்கள் செய்து முடிச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் குடிச்சுக்கோங்க. நீங்க எதற்காக இந்த முத்திரையை இன்னைக்கு பயன்படுத்துனீங்களோ அதற்கான பலன் ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும். உங்க வீட்டுல சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கள செய்ய சொல்லுங்க. வயதானவர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள செய்ய சொல்லுங்க. ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கும். மிக மிக எளிதான விஷயம்தான். இதை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.